இல்லடா.
தமிழகத்தில் வழக்கமாக ஜூன் 1ஆம் தேதி புதிய கல்வியாண்டை பள்ளிகள் திறக்கப்படுவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு மக்கள் எண்ணிக்கை காரணமாக பள்ளிகள் திறப்பு ஜூன் 6ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இந்நிலையில் கோடை மழைக்கு பிறகு தமிழகத்தில் வெயில் மீண்டும் அதிகரித்து வருகிறது. பல இடங்களில் 100 டிகிரி பாரன்ஹீட்டுக்கு மேல் பதிவாகி வருவதால் மக்கள் கடும் அவதியடைந்துள்ள நிலையில் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. இதனை அடுத்து தமிழகத்தில் பள்ளிகள் இந்த ஆண்டு ஜூன் 6ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 10ஆம் தேதி திறக்கப்படும் என தமிழக பள்ளி கல்வித்துறை அறிவித்தது. இந்த நிலையில் தமிழகத்தில் ஓரிரு பொழிவு இருக்கும் என்று இந்திய வானிலை மையம் தெரிவித்தாலும் பெரும்பாலான மாவட்டங்களில் கோடை வெப்பம் அதிகரிக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
10ஆம் தேதி திறந்துருவாங்களாமா.
தற்போது தமிழ்நாடு முழுவதும் வெயிலின் தாக்கம் கடுமையாக இருப்பதால் தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் மற்றும் மத்திய கல்வி வாரியத்தில் செயல்படும் பள்ளிகள் அனைத்தும் ஜூன் 10ஆம் தேதிக்கு பதிலாக மேலும் நீட்டித்து ஜூன் 3வது வாரத்தில் பல்வேறு தரப்பினர் கோரிக்கை வைத்துள்ளனர்.
அரசு பள்ளி தானே, அது ஒன்றும் பிரச்சனை இவங்களுக்கெல்லாம் இருக்கு. நீ அரசு பள்ளியா? இல்லையா? அரசு பள்ளிக்கெல்லாம் விடுமுறையாமாண்டா.
எனவே தமிழக பள்ளி கல்வித்துறை மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு கோடை விடுமுறை நீட்டிப்பு குறித்து இன்று அல்லது நாளை அறிவிக்கும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நீடிச்சு.